அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. கண்ணியம் நிறைந்த சகோதர சகோதரிகளே, தமிழ்நாடு முஸ்லிம் கல்வி இயக்கம் கல்வி மேம்பாட்டுக்கான தமிழக முஸ்லிம்களின் அமைப்பு. எமது கல்வி செயல்பாடுகள் தமிழகம் முழுவதும் ஆயிரக்கணக்கான கல்வி கருத்தரங்குகள், மஹல்லாக்கள் தோறும் உயர்கல்வி வழிகாட்டி நிகழ்ச்சிகள், முஸ்லிம் விஞ்ஞானிகளை உருவாக்கும் எம் எஸ் டுவெண்ட்டி ஃபார்ட்டி நிகழ்ச்சிகள், இஸ்லாமிய நர்சரி பிரைமரி பள்ளிக்கூடம் துவங்குவதற்கான மூன்று நாள் பயிலரங்கம், சட்டக்கல்வி மாணவர்களுக்கான சிறப்பு பயிலரங்கம், இஸ்லாமிய நாகரீகம் என்ற தலைப்பில் ஆசிரியர்களுக்கும் சமூக ஆர்வலர்களுக்குமான இரண்டு நாள் பயிலரங்கம், சட்டம் மற்றும் இயற்கை அறிவியல் துறைகளில் ஆராய்ச்சி கல்வியை முன்னெடுக்கும் மாணவர்களுக்கு அவர்களின் கல்வி காலம் முழுமைக்குமான உதவித்தொகை ஆகிய கல்வி பணிகளுடன் முஸ்லிம்களின் கல்வி மேம்பாட்டுக்காக தமிழ்நாடு முஸ்லிம் கல்வி இயக்கம் கடந்த இருபத்தி நான்கு ஆண்டுகளாக உழைத்து வருகிறது. தமிழ்நாடு முஸ்லிம் கல்வி இயக்கத்தின் வழிகாட்டுதலில் தமிழகத்தில் இதுவரை நாற்பத்தி நான்கு இஸ்லாமிய நர்சரி பிரைமரி பள்ளிக்கூடங்கள், இரண்டு கலை அறிவியல் மகளிர் கல்லூரிகள், மார்க்க கல்வி உலக கல்வி இணைக்கப்பட்ட ஐந்து அரபு மதரசாக்கள், ஐந்து நிஸ்வான் மதரசாக்கள் என்று கல்வி நிறுவனங்கள் உருவாகி வருகின்றன.